இன்றைய உணவு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 55 அருள்வாக்கு 6. அன்பிற்குரியவர்களே, கடவுள் மக்களை தேடி வரவிருக்கிறார் என்ற செய்தி இறையடியவர் வழியாக ஊரெங்கும் பரவிட ஊர் மக்கள் உணவுப் பொட்டலங்களுடனும் தின்பண்டம், தண்ணீர் இவற்றுடன் அவர் வர காலம் தாழ்த்தினால் உட்கார்வதற்கென விரிப்புகளையும் எடுத்துச் சென்றவர்களாய் பொது இடம் ஒன்றில் கூடினர். ஆண்டவரோ ஒவ்வொரு வீடாகச் சென்றார். அனைத்தும் பூட்டப்பட்ட வீடுகளாய் இருந்திட ஒரு வீட்டில் மட்டும் 12 வயது நிரம்ப பெற்ற சிறுமி பக்தியோடு தரையில் அமர்ந்தவாறு ஜெபித்துக் கொண்டிருப்பதை கண்டார். ஆண்டவர் வீட்டினுள் சென்று அவர் அருகில் நின்றிட சிறுமியோ, இயேசு ஆண்டவரே வாரும் என்றாள். எவ்வாறு என்னை அடையாளம் கண்டுகொண்டாய் என ஆண்டவர் கேட்டிட சிறுமியோ, கடவுளை கண்ணால் காண முடியாது, தூய ஆவியானவரின் உடனிருப்பை உள்ளூர உணரத்தான் முடியும். சிலுவையில் அறையுண்ட தழும்புகளை உம் கைகளில் காண்கின்றேனே என கூறியவாறு முத்தமிட்டாள் சிறுமி. கடவுளை தேடி நீ ஏன் செல்லவில்லை என ஆண்டவர் கேட்டிட, என்னை தூக்கிச் சுமந்திட என் தாயால் முடியாதே என்றாள். இயேசு ஆண்டவர் சிறுமிக்கு ஆசி வழங்கியவராய் நின்றிட சிறுமியோ, ஆண்டவரே நீர் வந்ததற்கு அடையாளமாய் எதையாவது விட்டு செல்கிறீரா என கேட்டிட ஆண்டவரோ அவளது வலக்கரத்தை பற்றி எழுந்து நட என கூறியவராய், ஆண்டவர் வந்து சென்றார் என்ற செய்தியை அவர்களிடம் சென்று சேர்த்துவிடு என்றும் கூறி மறைந்தார். நடக்க முடியாத சிறுமி ஓடி வருவதைக் கண்ட கூட்டத்தினர் கடவுள் வந்துவிட்டார் என கத்தி கூச்சலிட்டனர். வந்து சென்றுவிட்டார் என்ற செய்தி அனைவருக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் சிறுமியின் தாயோ மகிழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாள். நீ மன்றாடும் போது மனம் சோர்ந்து போகாதே. சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 7 அருள்வாக்கு 10. நம் அருகில் இருக்கும் ஆண்டவரிடம் வேண்டியதை வேண்டி பெற்றுக்கொள்ளும் நாளாக இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.